Moondru Mudichu serial upcoming episode shooting ஸ்பாட்ல எடுத்த இந்த போட்டோவை நந்தினி ஷேர் பண்ணியிருக்காங்க. சூர்யா ஏதோ வீட்டு வாசல்ல உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்க இந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி இது என்ன நிலைமை அப்படின்னுட்டு கேப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு சூர்யாவும் ரிப்ளை பண்ணியிருக்காரு. சிரிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்க இந்த இமேஜ் இருக்க போட்டோவை ஷேர் பண்ணி நந்தினிக்கு சூர்யாவும் ரிப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ என்ன மாதிரியான அப்கமிங் எபிசோட் வரப்போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். எதனால சூர்யா இப்படி கீழே உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு தெரியல, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நந்தினியை இப்போ காப்பாத்திட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் கூட்டிட்டு போயிட்டு நந்தினியையும் காப்பாற்றி கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஒரு வாரமாக நந்தினியோட இந்த கடத்தல் சீன் தான் போயிட்டு இருந்தது. இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல அதை முடிச்சு வச்சுட்டாங்க. சூர்யா அவங்க அம்மா மேலே கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நந்தினி வந்து இதுக்கும் அம்மாக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்கல அப்படின்னு சொன்னதால கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடுறாங்க. அர்ச்சனா எப்படியாவது சுந்தரவல்லியை இதில் மாட்டி விடணும் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் நந்தினியால் சுந்தரவல்லி காப்பாத்திட்டாங்க. நந்தினி காணாம போனதுக்கப்புறம் சூர்யா நந்தினியை தேடி அலைஞ்சாரு. அப்போ அவரோட ஃப்ரெண்டே, உனக்கு நந்தினி மேலே காதல் இருக்கு, அதனால தான் நீ இப்படி தேடி அலைஞ்சிட்டு இருக்க, உனக்கு நந்தினி மேலே பாசம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சூர்யா இன்னும் அதை ரியலைஸ் பண்ணவே இல்லை. கண்டிப்பா சூர்யா ஒரு நாள் நந்தினி மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு அப்படின்றத சூர்யா ரியலைஸ் பண்ணுவாரு. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரீசெண்டாக டெலிகாஸ்ட் ஆன எபிசோடில் நந்தினி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்போ அவங்க அப்பா வந்து பேசுகிற சீனெல்லாம் ரொம்பவே எமோஷ்னலாக இருந்தது. ஸோ வரப்போகிற அப்கமிங் எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நல் சீரியல் நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கி சூப்பராக போயிட்டுருக்கு. Nine point nine three last week T R P rating வாங்கி தமிழ்நாட்டிலேயே தேர்ட் பிளேஸில் வந்திருக்கு. இதுலேருந்தே எந்த அளவுக்கு மூன்று முடிச்சு சீரியலுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. மூன்று முடிச்சு சீரியல் அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.